காலங்கள் பல கடந்தாலும் கலங்காமல் நம்மை காக்கும் இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் இனிமையான இறை மக்களே, அன்பு அன்னையினுடைய செல்ல பிள்ளைகளே, சிலுவை அடியில் நின்ற மரியாள் என்ற சிந்தனையிலே இந்த நாளிலே சிந்தித்து தியானிக்க இருக்கிறோம். சிலுவை அடியில் நின்ற மரியாள் யார்? சிலுவை அடியிலே நின்ற மரியாள் யார்? அவர் ஒரு தாய், உருவிலா இறைவனை கருவிலே சுமந்தவள், இறைவனின் அன்னை, புது விடியலின் பூபாளம், இறைவனுக்கும் மனித தன்மை வழங்கிய மனித குல பிரதிநிதி, பெண்மைக்கு பெருமை சேர்த்தவள். சிலரது கல்லறைகளுக்கு கூட பேசும் சக்தி இருக்கும். அந்த கல்லறை காவியத்தின் கதாநாயகிதான் மரியாள் என்ற மங்கை நல்லாள். காலத்தை வென்று அமரகாவியாக்கியவள். கல்வாரி சாரலிலே நனைந்து துன்பம் எனும் கடலிலே மூழ்கி புது வாழ்வுக்கு உயிர்த்து வந்தவள். எதிர்வரும் தலைமுறைகளுக்காய் தன்னையே வெறுமையாக்கியவள். நான், எனது, என்னுடைய குடும்பம், என்னுடைய ஜாதி ஜனம் என்ற அந்த குறுகிய எல்லையை விடுத்து மானுடம் என்ற அந்த உயர்ந்த எல்லையிலே சிந்தித்தவள். இந்த மண்ணுக்கு விலாசம் தந்தவள். இறைவன் எழுதிய ஓவியமாம் மரியாள் சிலுவை அடியில் நின்ற பொழுது அவளிடம் ஒளிந்த அக அழகை பல்வேறு குணங்களிலே இன்று நாம் சிந்திப்பது தியானிப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஆக அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது, குறிப்பாக சிலுவை அடியிலே நின்ற அன்னை மரியாளுடைய அந்த வாழ்வை, அந்த நேரத்தை நாம் பார்க்கிற பொழுது, முதலாவதாக துன்பத்துக்கு அழகு சேர்த்தவள் மரியாள். வியாகுல தாய் என்ற பெயரை பெற்ற மரியாள் எங்கே பெற்றார்? வியாகுல தாய் என்ற பெயரை எங்கே பெற்றார்? சிலுவை அடியில் தான் பெற்றார். பூகோள வரைபடத்திலே சிறிய அணுவாக தோன்றும் கல்வாரி மலையுடைய பெருமையை இமயா இமயமாக உயர்த்துகிறாள் இந்த மரியாள். அவள் மலை மேல் மட்டும் இருக்கவில்லை, அநீதிகளை அழிக்க வந்த தன் மகனோடு சேர்ந்து அவளே ஒரு எரிமலையாக இருக்கிறாள். இயேசுவை கருவில் தாங்கிய நாள் முதல் கல்வாரி மலை வரை அவள் அனுபவித்த துன்பங்களை உச்சக்கட்ட அனுபவமாக அமைந்தது அந்த கல்வாரி அனுபவம். இந்த உச்சக்கட்ட அனுபவம் தான் இந்த மரியாளுடைய வாழ்க்கையிலே, அன்னையினுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. ஆம் அன்புக்குரியவளே, நேசிக்க தெரிந்த மனிதர்களுக்கு தான் அவளின் இதயத்தை வாசிக்க முடிந்தது. சிலுவை அடியிலே நின்ற அன்னை துன்பத்திலே கதறுகிறாள். இது தன் மகனுக்காக மட்டும் ஒலித்த கதறல் அல்ல, மனிதம் சிதைக்கப்பட்டவருக்கான கதறல், சித்திரவதைப்படும் பெண் இனத்திற்கான கதறல்.
அழியும் சுற்றுச்சூழலுக்காய் எழும் பிரபஞ்ச கதறல். தாய் மகன் என்ற உறவுகளை தாண்டி இங்கே உலகுக்கே தாயாக நிற்கிறாள் இந்த அன்னை. தாய் மகன் என்ற உரிமையை கூட மனித மேம்பாட்டுக்காக விட்டு கொடுத்ததை சாதாரண நிகழ்ச்சி என்று நம்மால் சொல்ல முடியுமா? இதோ உன் மகன் என்று அவர் கூறியது மகன் தாய்க்கு ஆற்றும் கடமை என்பதற்காகவோ தன் தாய் அனாதையாகி விடுவாள் என்பதற்காகவோ சொல்லப்பட்டது அல்ல. இமயமே அவள் தலையில் இடிந்து விழுந்தாலும் அதையும் தாங்கும் உறுதி தன் தாய்க்கு உண்டு என்பது அவருக்கு தெரியும். இயேசு இந்த வார்த்தைகளை தன் தாயிடம் கூறியதற்கு காரணம், தன்னுடைய சீடர்கள் அனாதையாக சென்று விடாமல், இறையரசு கனவினை மறந்து விடாமல் அவர்களை அன்னை ஒருங்கிணைத்து காக்க வேண்டும் என்பதற்காகத்தான். தன் மகன் உயிர் பிரியும் போது உயிரிட்ட அவரை தன்னுடைய மடியிலே தாங்கிய போதும் அவரை அடக்கம் செய்த போதும் அவள் அனுபவித்த வேதனைகளை எந்த தாயும் அனுபவித்திருக்க முடியாது. நினைச்சு பார்ப்போம். ஒரு பையன், ஒரு இளைஞன், முப்பது வயது இளைஞன் தன்னுடைய கண் முன்னாக ஒரு தாய் முன்பாக அடிச்சு சித்திரைக்கு சித்திரதைக்கு சித்திரவதைக்கு உள்ளாக்கி அவன் வந்து சிலுவையில கொண்டு அந்த அவமானத்தின் சின்னமாக அந்த சிலுவையை கொடுத்து சிலுவையில் அறையிற அறையப்படுறத பார்த்துட்டு எந்த ஒரு தாயாவது பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? பார்க்க தான் முடியுமா? பாருங்க, இந்த தாய் அதை ஏற்றுக்கொள்கிறாள். ஆயினும் அவள் உடைந்து போகவில்லை. எனக்கு ஏன் இந்த வேதனை என்று புலம்பவில்லை. தன்னுடைய விசுவாச பயணத்தை தொடர்கிறாள். நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கும் அனுதின அந்த ஜீவ மரண போராட்டத்திலே அநேகமாய் அதிகம் ஆண்டு கொண்டிருப்பவர்கள் நல்லவர்கள் தான் என்பதை காண்கின்றாள். இது ஒரு சதி, திட்டமிட்ட கொலை என்பதை அவள் நன்கு அறிவாள். இறைவன் வாழக்கூடிய மனித இதயத்துக்குள் இத்தனை கொடுமையான கொலை வெறி, மிருக வெறி இருக்க முடியுமா என்பதை அவளால் நம்ப முடியவில்லை. தன்னுடைய மகனை கொன்றவர்கள் படிக்காத பாமர மக்கள் அல்ல, மெத்த படித்த மெதா காவியம் படைத்த, அதாவது மிக ரொம்ப ரொம்பவே படித்தவர்கள், அதா அதாவது அவர்கள் படித்தவர்கள். மரியாளின் அந்த ஆளுமையின் சிறப்பை, அவருடைய ஆன்மீக பலத்தை உணர்த்தக்கூடிய ஒப்பற்ற நிகழ்வுல அந்த கல்வாரி காட்சி. துன்பம் துன்பம் தான் மனிதனை உருவாக்கும் ஒரு மிகப்பெரிய சிற்பி என்பதையும், பிறருக்காக ஏங்கும் ஒரு பிறருக்காக ஏற்கும் ஒரு துன்பம் ஓர் ஆயிரம் இன்பங்கள் தரும் மகிழ்மையோட மதிப்பு மிக்கது என்றும் அழகு வாய்ந்தது என்பதையும் அன்னை மரியாள் அறிந்து வைத்திருந்தாள். இரண்டாவதாக, அந்த சிலுவையின் அடியிலே அன்னை மரியாள் மௌன புரட்சி செய்தவள். சிலுவை அடியிலே மரியாள் மௌனமாக நிற்கிறாள். அன்று கானா ஊரிலே அன்னை மரியாள் பேசினாள், மரியாள் கேட்டார். இன்று கல்வாரியிலே மகன் பேசுகிறார், அன்னை கேட்கிறார்.
பொதுவா வேடிக்கை சொல்லுவாங்க, பெண்கள் வாயை திறந்தா மூட மாட்டார்கள் என்று. ஆணாதிக்க அந்த சிந்தனைகள் எல்லாம் இங்கே அன்னை மரியாள் தூக்கி எறிகிறாள். இந்த மௌனம் கோழைத்தனத்தின் வெளிப்பாடு அல்ல, மனத்தின் கோபுர நிமிர்வு, சுமைகளிலிருந்து தப்பிக்கும் சுயநலம் அல்ல. பொறுப்புகளை சுமப்பவர்களும் ஆயிரம் யானை பலம் சக்தி தரும் அசுர சக்தி வாய்ந்தது. சில பார்வைகளின் பொருள் மௌனத்தால் தான் புரிகிறது. தாயும் மௌனமும் தாயும் மகனும் மௌனமாக அங்கே பேசுகின்றார்கள். மௌனம் ஆயிரம் மொழி பேசும் என்பதை மரியாள் இங்கே நிரூபிக்கிறாள். இந்த மௌனத்தில் தான் மரியாள் தனது ஆன்மீக பலத்தை, எதிர்கால பணிகளை உணர்கிறாள். தன்னுள் இருக்கக்கூடிய இறை சக்தி உணர்ந்து சக்தி தாயாக இருக்கிறாள். இறையரசு என்ற தன்னுடைய மகனின் லட்சிய கனவினை, அவரது கொள்கைகளை உள்வாங்கியிருந்த அவள் இதனை நனவாக்க சபதம் ஏற்கிறார். ஒரு லட்சிய தாயாக அங்கே மாறுகிறாள். ஆக அந்த சிலுவையின் அடியிலே அன்னை மரியாள் ஒரு மௌன தாயாக அங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக சிலுவை அடியிலே நின்ற அந்த மரியாள் கருணை நிறை மரியாள். அன்பு இதயங்களிலே பிறக்கும் அழகான ஒரு உணர்வு கருணை. சிலுவை அடியிலே நின்ற மரியாள் துடிக்கும் தன் மகனுக்கு தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று மனம் சோர்ந்து விடாமல் அந்த அன்னை தன்னுடைய அத்தனை உணர்வுகளையும் அந்த தாய் என்ன செய்தார்? பார்வையால், தோழமை உணர்வால், உயிர் உள்ள பிரசனத்தால் உணர்த்துகிறாள். அன்பு, கருணை, தோழமை என்ற ஜீவ நதிகள் இங்கே சங்கமமாகின்றன. கருணை என்பது கடையரை கடத்தேற்றும் கடவுளின் பண்பு. அதை இலக்கணத்தை தன்னுடைய வாழ்வால் இந்த அன்னை கற்றுக் கொடுக்கிறாள். துன்புறுவோரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளல், அவருடன் தன்னையே இணைத்துக் கொள்ளல், அவருடைய விடுதலை பெற உழைத்தல் ஆகிய மூன்றையும் உள்ளடக்கியதே கருணை என்பதை இதைவிட அழகாக நமக்கு வேற யார் கற்றுத்தர முடியும்? சிலுவையில் தம்மை கொடூரமாய் அறைந்தவர்களை கனிவோடு கண்ட இயேசுவும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரும், ஆறுயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும் என்று வேண்டிய தாயுமானவரும், மனித இனத்தின் நன்மைகளுக்காய் உயிர் நீத்த அத்தனை மகான்களும் இவரிடமிருந்துதான் கருணையை கற்றுக்கொண்டனரோ? மரணத்தின் மறைவுகளை உணர்ந்த மரியாள், மரியாள் கல்லறையின் தோள் மேல் ஏறி வாழ்க்கையை பார்த்தவள். வாழ்க்கையின் தோள் மேல் நின்று கல்லறையை பார்த்தவள். மரியாளுக்கு தன்னுடைய மகனின் சாவு முடிவல்ல, இதுதான் ஆரம்பம் என்பது நன்கு தெரியும். நூறு வருடங்கள் வாழ்ந்த மனிதர்கள் ஆற்றாத சாதனையெல்லாம் தன்னுடைய மகன் முப்பத்தி மூன்று வயதிலே சாதித்து விட்டதை நினைத்து பெருமிதம் கொள்ளுகிறாள்.
லட்சியவாதிகள் சாகலாம், அவருடைய லட்சியங்கள் ஒருபோதும் சாவது கிடையாது. லட்சியவாதிகள் சாகலாம், அவருடைய லட்சியங்கள் சாவதில்லை என்பதும் உலகம் உள்ள சிலுவைகளே பேச ஆரம்பி ஆரம்பித்தால் இந்த மண்ணில் எத்தனை கோடி சாதனை மனிதர்கள் காலம் கால் பதித்துள்ளார்கள் என்பதையும் அவள் நன்கு அறிவாள். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலை எனக்கு மரணமில்லை என்ற ஒரு கவியரசரும், கலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன் என காலருகில் வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன் என்று ஒரு பாரதியும் கூறும்போது தன் மகன் சாவுக்கு சாவுமணி அடிக்க வந்தவர். அந்த சாவு அவரை விரும்பி ஏற்ற சாவு, மனிதகுல உயிர்ப்புக்கான சாவு என்று மரியாள் நம்பியதிலே நிச்சயமாக ஒரு வியப்பு கூட கிடையாது. அது மட்டுமல்ல, கருக்கல்லோடு எழுந்து ஜெபித்த கர்ம யோகியாகிய தன் மகனையும் உடலையும் ஆன்மாவையும் பிரித்து பார்க்க தெரிந்தவர், சாவை கண்டு அஞ்சாதவர் என்பதையும் இந்த அன்னை மரியாள் நன்கு புரிந்து வைத்திருந்தாள். சிலுவை அடியிலே இருந்த மரியாள் இளையோருக்கு வழிகாட்டும் மரியாள். இளையோர் என்பவர் சாதாரணமானவர்கள் அல்ல, உறங்கும் நெருப்புகள், உரசி பார்க்காத தீக்குச்சிகள் என்பதை இளையோர் நினைத்தால் எதையும் சாதித்து காட்டுவார் என்பதையும் இந்த சமுதாயத்தின் தலைவிதியை மாற்றி எழுதும் சக்தி இந்த இளையோருக்கு மட்டுமே உண்டு என்பதையும் அறிந்த மரியாள் தன் மகன் இயேசுவை ஒரு புரட்சி மிக்க சமுதாயம் படைக்கும் ஒரு துடிப்புள்ள இளைஞனை, சிலுவை சாவுக்கு அஞ்சாத துணிவுமிக்க இளம் சிங்கமாய் உருவாக்கினாள். வன்முறை, ஏற்றத்தாழ்வு, மதவெறி, வறுமை, தீண்டாமை நிறைந்த இந்த சமுதாயத்திலே அன்பு, அமைதி, நீதி, மத நல்லிணக்கம், பகிர்வு, மனிதநேயம் என்ற உயர் மதிப்பீடுகளுக்காக உழைக்கும் புரட்சி மிக்க மங்கையருக்காய் அவள் காத்திருக்கிறாள். அவள் கண்ட பெண் இன்னும் கற்பனை பெண்ணாகவே இருக்கிறாள். சிலுவை அடியிலே இருந்த மரியாள் வெற்றியின் தாய் மரியாள். சமீபத்தில் ஒலிம்பிக் விளையாட்டு போட்டி நடந்து முடிந்தது. உங்களுக்கு தெரியும், நம்முடைய இந்திய நாட்டை எடுத்தாலும் சரி, உலக அளவில் எடுத்தாலும் சரி, பெண்கள் பல பதக்கங்களை பெற்றார்கள் என்று நமக்கு தெரியும். நம்முடைய நாட்டிலும் கூட பதக்கங்கள் பெற்றவர்கள் இந்த பெண்மணிகள் தான். விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெற்றவர்கள் வெற்றி மேடையில் ஏறி நிற்பது போல கல்வாரியிலே இரு வெற்றி வீரர்கள் நிற்கிறார்கள். ஒருவர் சிலுவை மரத்திலும் அடுத்தவர் சிலுவை அடியிலும் நிற்கிறார். பாவத்தின் மீதும் சாவின் மீதும் துன்பத்தின் மீதும் அதர்மத்தின் மீது வெற்றி கொண்டு அவமான சின்னமாகி சிலுவையை வெற்றி சின்னமாக்கி இந்த ரெண்டு பேரும் நிற்கின்றார்கள். இந்த வெற்றி பயணத்தை தொடங்கி வைத்தவரும் கல்வாரியில் அதை நிறைவு செய்தவரும் அவள்தான். வாழ்வில் வெற்றி என்பது தடையில்லாத பயணம் இல்லை, ஒடுக்கப்பட்டோருடன் செல்லக்கூடிய சிலுவை பயணம் என்பதையும் உணர்கின்றாள். இந்த வெற்றி திருமகள் நமக்கு என்ன வழிகாட்டுகிறாள்? சிலுவை அடியிலே நின்ற மரியாள் ஒரு லட்சிய தாய்.
சிலுவை அடியாலே சிலுவை அடியிலே மரியாளை வீரத்தாயாக வியாகுலத்தால் பூரித்த தாயாக நிற்க வலிமை தந்தது எது? அந்த தாயினுடைய லட்சியம். இந்த லட்சியத்திற்கு உறுதி தந்தது அவளுடைய ஆன்மீக பலம். இறை அரசு என்ற லட்சியத்திற்காகவே நான் பிறந்தேன், அழைக்கப்பட்டேன். என் மகனின் லட்சிய கனவு இதுதான், இதற்காகவே என் உயிரை விலக்க அஞ்சேன் என்று வாழ்ந்தாள். அவள் தன் கருவிலே இயேசுவை மட்டுமா சுமந்தாள்? அவளுடைய விடுதலை கனவையும் தான் சேர்த்துதானே சுமந்தாள். ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் வாழ்வதற்காக வாழ்வதற்கான சாட்சியாக எதையாவது விட்டு செல்ல வேண்டும் என்பதை சொல்லாமலே இந்த அன்னை சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். சிலுவை அடியில் நின்ற அன்னை மரியாள் வரலாற்றிலே கால் பதித்த கால் பதித்தவள். மரியாள் தங்க நகைகள் மின்னி வலம் வரும் அரசிளம் குமரியாகவே நமக்கு பலமுறை காட்டப்படுகிறாள். வரலாற்றிலே கால் பதித்த மரியாளோ நாசரேத் என்ற சாதாரண ஊரிலே கடினமான வாழ்வு வாழ்ந்தவர், கரடுமுரடான பாதையிலே நடந்தவள். அவளுடைய பாதை மலர் பாதையாக அமையவில்லை, சிலுவை பாதையாக அமர்ந்தது. சகாப்தம் சகாப்தங்கள் சாதாரணமானவர்களிடமிருந்து சர்வ சாதாரணமாக பிறந்திருக்கின்றன என்பதற்கு மரியாள் ஒரு மிகப்பெரிய சான்று. வரலாற்று பின்னணியோடு பிறக்கவில்லை என்றாலும் கிமு என்று கிபி என்றும் உலக வரலாற்றை இரண்டாக பிரித்த இறைவனுடைய மீட்பு வரலாற்றிலே கால் பதித்தவள், சம பங்கு வகித்தவள், காலமெல்லாம் எதிர் நீச்சல் போட்டவள் இந்த அன்னை மரியாள். சிலுவை அடியில் இருந்த அன்னை மரியாள் ஒரு இலக்கிய தாய். ஒரு இலக்கியத்தின் அடிநாதம் என்னவெனில் தனி மனிதனை ஆரம்பித்து சமுதாயத்திலே முடிவதுதான். இலக்கியம் படைப்பவர் எல்லோருடைய சிரிப்பையும் தன் உதடுகளால் சிரித்து விடுகின்றன, எல்லோருடைய கண்ணீரையும் தன் கண்களால் அழுது விடுகின்றார். மனிதர்களுக்கு இறப்பு உண்டு, உண்மை இலக்கியங்களுக்கு இறப்பு கிடையாது. இதைத்தான் நாம் பார்க்கிறோம். இந்த இலக்கியங்களாக கருதப்படக்கூடிய மன மணிமேகலை, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் போன்றவைகள் எல்லாம் பெண்களின் வரலாற்றை அல்லது அவருடைய பெயரை வைத்து எழுதப்பட்டது எனலாம். அவை எல்லாமே கற்பனை இலக்கியங்கள். மரியாள் ஒரு எழுதப்படாத இலக்கியம், ஒரு உயிருள்ள இலக்கியம். இயேசுவின் வாழ்வோடும் சாவோடும் தன்னை இணைத்து கொண்ட மரியாளின் வாழை நாசரேத்தின் காவியம் என்று, மரியாளின் காவியம் என்று அழைக்கலாம். அவளின் வாழ்வு ஒரு அமர காவியம். மனிதர்களுக்கு இறப்புண்டு, உண்மை இலக்கியங்களுக்கு அழிவில்லை. மரியாளின் காவியம் எதிர்வரும் தலைமுறைகளுக்கு வழிகாட்டக்கூடிய இலக்கியமாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. இதுவரை சிலுவை அடியில் நின்ற மரியாளுடைய அந்த அக அழகை தரிசித்த நாம் நமது அக அழகையும் மரியாள் என்ற கண்ணாடியிலே தரிசித்து வாழ இந்த நாளிலே இந்த தாய் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். வியாகுல தாய் சிலுவை அடியில் நின்றவள் என்பதால் அவள் சோகத்தின் தாய் என்பது பொருள் அல்ல. அவள் இன்பத்தில் நிறைவானவள். துன்பம் வரும்போது சிரிக்கும்படி கூறி அந்த வள்ளுவனின் வழி வாழ் வந்தவள். வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் சவால்களை துணிவோடு சந்திக்க இந்த அன்னை உறுதி தருகிறாள்.
நாம் வாழ்கிற நம்முடைய இந்த வாழ்க்கை சூழலில், இந்த நுகர்வு கலாச்சார சூழலில் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய விளம்பரங்கள், ஆபாச திரைப்படங்கள், பாலியல் பலாத்காரங்கள், மஞ்சள் பத்திரிகைகள் போன்றவை தீயிட்டு கொளுத்த, பெண் என்ற ஒரே காரணத்துக்காக பல்வேறு சுமைகளை சுமக்கும் எண்ணற்ற வியாகுல தியாம தாய்மாருடைய அந்த உரிமைக்காக குரல் கொடுக்க, கருணையை வாழ்வாக்க, அழியும் சுற்றுச்சூழலை காக்க, சிறப்பான நமது மண்ணின் வளங்களை நாசமாக்கும் எல்லா தீயனங்களையும் தூக்கி எறிய இந்த அன்னை நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். நாம் ஆகட்டும் என்று பதில் கூறுவோமா? நமது அக அழகு அழகுக்கு இன்னும் அழகு சேர்ப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு தாயே, சிலுவை அடியில் நின்று சோகத்தின் அந்த மத்தியிலும் ஒரு புரட்சி பெண்ணாக வாழ்வில் ஒரு ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறேன். உன்னுடைய மௌனம், நீர் அங்கே நீர் கடைபிடித்த அந்த மௌனம் பெண்களாகிய எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை கற்பித்து கொடுத்திருக்கிறேன். இலக்கோடு வாழ், லட்சியத்தோடு வாழ், கஷ்டத்தை கண்டு துவண்டு விடாதே, துன்பத்தை கண்டு தூர போகி விடாதே. கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், உன்னுடைய லட்சிய பயணத்திலே தொடர்ந்து போராடு. என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் லட்சியத்தை மட்டுமே மனதில் கொண்டு துன்பங்களையும் கஷ்டங்களையும் தாங்கி நீ எனக்கு காட்டியிருக்கிற சிலுவை அடியிலே எனக்கு நீ சொல்லி தந்திருக்கிற அந்த வாழ்வியல் அந்த பாடங்களை வாழ்வாக்கக்கூடிய அருளை தாங்கம்மா. எனக்காக என்னுடைய குடும்பத்திற்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். மரியே வாழ்க.